பிள்ளையா?
ஏமா பையன் வந்திருக்கிறான்.
ஏய், நான் சொன்ன மாதிரி எப்படி இருந்தேன் என் புள்ள?
என்னம்மா ஏமா ஒவ்வொரு பையன் வந்து சொன்ன மாதிரி பெரிய பையன் இல்லம்மா.
உன்ன மாதிரி இப்படி இருக்க மாட்டான், இப்படி இருப்பான்.
அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்களே 16 அடி இன்னொன்னு சொல்லுவாங்களே குட்டி
சரி.
ஆடு 8 அடி குட்டி 16 அடி ஆண்டா பல்லா.
அது அதோட மேல 16க்கு 16 இது இன்னொன்னு.
டேய், அவனுக்கு வீர அபிமன்யு என்று பேர் நாங்க தான் வச்சோம்.
ஆனா உன் வவுத்துல ஆனா சத்தியமா ஏம்மா அப்படியே படி திறமைசாலி பிள்ளை உன் சூத்துல இருந்து வந்துக்குதுமே.
உன் பேர் என்னது? உன் பேர் என்னது?
என் பேரா? என் பேர் கோமாளியா?
என் மகன் வீர அபிமன்யு.
ஏன் பேட்டா?
டேய், அதெல்லாம் உங்க ஊரோட வச்சுக்கோ.
ஓய் சொல்லும்மா. என்னம்மா பையன் சுறுசுறுப்பா இருக்கிறாம்மா.
எப்படி இருக்கான் பாத்தியா?
ஆனா விடிய காலம் பாப்போம்மா,
எங்கடா என் பிள்ளை போய் கூட்டு வாடா.
கூட்டிட்டு வரம்மா. அவ்வளவு தென்னாடுறா என்னை பார்த்து.
சேனாதிபதி வாடா இங்க.
ஐயோ ஏங்க
எங்கடா எங்க அம்மா?
அங்க பாருங்க அம்மா, இப்படி திரும்பி பாருங்க.
எங்க
கண்ணே மகனே அபிமன்யு,
அம்மா
கண்ணே மகனே, நான் பெற்ற செல்வமே.
ஆனா உலகத்துல எல்லாம் என்னைய கூட தான் பெத்தா எங்க அம்மா. ஒரு நாள் நான் இப்படி கிஸ் அடிக்கல.
ஏய் அண்ணையே,
கூடுங்க கூடுங்க. புள்ள அருவா புள்ளைய வைக்கிறா.
அம்மா என்ன 10 மாதம் தான் சுமந்தி அம்மே
கண்ணே நான் பெற்ற செல்வமே.
அம்மா என்ன பாங்குடலியோ வளர்த்த மாதா அண்ணையே. ஏ கொப்பரதையா
மகாராஜா
எப்படா என் மகன்?
சூப்பர்மா சூப்பர்.
அம்மன மல்லைய மலரெடுத்து
கண்ணே மகனே அபிமன்யு, எப்படா என் புள்ள?
நானும் சூப்பர்மா சூப்பர்.
நீ தான் இருக்கிறியே.
அம்மன மலரெடுத்து என்ன பெத்த மாதா அம்மா அம்மா சம்பக மலரெடுத்து டேய்
ஆஹா மகாராஜா,
எப்படா என் புள்ள?
அண்ணன் சேவடியை பணிந்து பணிந்தனம்மா.
கண்ணே அபிமன்யு,
என்னடா
சாமி,
டேய், என்னுடைய தாயினுடைய பாதத்தை நான் பணிந்து கொண்டிருந்தேன். நீ என்னடா சொன்ன?
கோயில் மூடி நீங்க, கோயில் அம்மா மூடி நீங்குதுன்னு
என்ன கோயில்?
பையன் வந்துக்கிறான், திறந்து விட்ட சாமி கும்பிட மாட்டான். சாமி யாருங்க என்ன அந்த கோயில் நம்மளுக்கு வந்து வரக்குள்ள முன்னாடி எத்தான இருந்தது?
டேய், முனியப்பன் கோயில் சொல்றியா? ஆமா,
கேட்டு சாமி உங்க அம்மா கிட்டே இருக்குது.
ஒன்னைய உன்னைய.
பாரம்மா வாம்மா ஏம்மா
கண்ணே மகனே.
அம்மா, எப்படியாவது நம்முடைய மந்திரி அல்லவா,
கேட்டு போடுறேன்.
ஆமா,
அந்த முனியப்பன் கோயிலை திறந்து ஒரு தடவை அவங்ககிட்ட காட்டிரு கோயில்.
ஆனா சாமி சாமி
கோயில் திறந்த உடனே அவனைதான் முன்ன பலி கொடுக்கணும்.
போய்
நான் கோயில் அந்த அம்மா திறந்து விட்டா கூட நான் போற மாதிரி இல்லை. மூலஸ்தானம் சரியில்லை சாமி.
அம்மா,
மகனே, நான் பெத்த செல்வமே.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய ஆசை மகனாகிய வீரவாள் அபிமன்யு மல்லிகை முல்லிகை இருவாட்சி கோங்கு வந்தாரை வெற்றிவேல் செண்பகம் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி மலர்களை கொண்டு வந்து என் மாதாவினுடைய பாதத்திலே கொட்டி கோடான கோடி வந்தன செய்தியேன் அன்னை.
சரி. சரி.
டேய், ஒரு நிமிஷம் அம்மா.
ஏங்க
டேய்,
ஏங்க
அப்படி இருக்க எங்களுடைய ஆனைக்குந்தி பட்டணத்துல முனியப்பன் கோயில் இருக்குது, மாரியை கோயில் இருக்குது, காளியை கோயில் இருக்குது, எல்லா கோயிலும் இருக்குது.
இருக்கிற போது
எல்லா கோயிலுக்கும் சாமி கும்பிடுறதுக்கு உனக்கு வேலை.
ஆமாங்க.
நீ வந்து எங்களோட ஒன்னா சாமி கும்பிடுவ. ஆனா மூலஸ்தானத்துக்கு நாங்க மட்டும்தான் போவோம். உனக்கு எப்படி மூலஸ்தானம் சரியில்லைங்கிறது எப்படி உனக்கு தெரியும்?
அப்படி இல்லைங்க, அந்த கட்டணம் மேஸ்திரிக்கிறான் பாரு, அவன் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஆமா
நான் உள்ளே அன்னைக்கு வந்துக்கிறேன்.
எதுக்குடா உள்ள போன?
நான் ஏமா நான் சொன்ன நான் மேஸ்திரிக்கிட்ட நீ காட்டியிருப்பான், அவன் சொல்லியிருப்பான்.
அம்மா, உன்னுடைய மகனாகிய வீரபால அபிமன்யு கோடான கோடி வந்து செய்தேன் அம்மா.
மகனே அபிமன்யு. சரி.
ஆனா உண்மையாலுமேங்க
கண்ணே மகனே,
என்னப்பா?
நான் செத்தா கூட மறக்க மாட்டேன் உங்க அம்மால.
ஏன்
நானும் உங்க அம்மா வாயில சொல்றேன் பாரு,
அவனை தக்கபடி கவனிச்சிடுற, பயப்படாதம்மா.
கண்ணே மகனே,
அம்மா,
மகனே, நான் பெற்ற செல்வமே.
அன்னையே,
கண்ணு நீங்க பாதம் அது மகனே நீ படுத்ததால
அன்னையே,
மகனே அபிமன்னா, நீ பாருலகில மகனே நீ வாழ்வையாடா.
அம்மா,
அம்மா,
என்னவே தாயே,
என் பிள்ளைய பாத்தீங்களா? எப்பேற்பட்ட புள்ள. பாருலகில் வாழ்வாயாடா.
அன்னையே, அம்மா,
மகனே அபிமன்னா,
தாயே,
தாயினுடைய பதத்தை பணிந்தபடினால என்றென்றைக்கும் சுகமாக நீ வாழ வேண்டும் கண்ணே.
ஆஹா, அம்மா, நான் 1000 பிறவி எடுத்தாலும் எனக்கு தாயாக என்னைக்கு நீயா தான் இருக்கணும்.
சரி, அப்படியா?
நீ ஒன்று இருந்துட்டா போதும் அம்மா.
அப்படியே ஆகட்டும் மகனே.
அப்படி இருந்தாலும் அம்மா என்ன ஒரு வரைத்து காரணத்தை அம்மா
கண்ணே மகனே, நான் பெற்ற செல்வமே
அம்மா எனக்கு மகிழ்வுடன் சொல்லும் அம்மா. அன்னையே, தேவையோடு இருக்கிறப்பா, தேவையோடு அம்மா என்ன அழைத்தாதொரு 12 நாள் சண்டைக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கிறான். அம்மா காரணத்தை அம்மா எனக்கு அறியும்படி சொல்லும் அம்மா, அறியும்படி சொல்லும் அம்மா.
மகனே.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு வாங்கிட்டே இருப்பா, எங்கேயும் பார்க்கலாம். அம்மா என்னுடைய தந்தைமார்கள் பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் சண்டை 12 நாளைய சண்டை.
சரி.
12 நாளைய சண்டையிலே அபிமன்னன் என்பவர் தனியாக இருப்பேன். துரியோதனாதிகளை வென்றேன் யுத்தத்திலே.
சரி.
அப்பேற்பட்ட என்னை என் தந்தையாரோடு இருந்த என்னை சீக்கிரமா அபிமன்னனை அரண்மனைக்கு வர சொல்லி சொல்லி என்ன வரவழைச்சியாமே. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது விடிய போகுது.
சரி.
சண்டைக்கு நான் போகணும்.
கண்ணே,
என்னை என்னத்துக்கு 12 நாள் கழிச்சு வர சொன்னம்மா?
கண்ணே மகனே, நான் பெத்த அபிமன்னா.
அம்மா.
12 நாள் யுத்தத்துக்கு போய்விட்டு இன்று 13வது நாளாக பெத்த தாயை பார்க்க வந்திருக்கிற.
ஆமா. ஆமா.
கண்ணே, நீ இனிமே அந்த பொருக்கு போக வேண்டாம், என் கூடயே இரு கண்ணே.
அம்மா, என்னைக்கும் சொல்லாத வீர திரண்டமிட்டு என்னை அனுப்பிய என் தாயே, போர்களை போக வேண்டாம், இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் என்னோடு இரு என்று சொல்கிறாய். இது நியாயமா அம்மா?
கண்ணே,
என் தாயாகி பத்தினி பாஞ்சாலி செய்த சபதம் எங்கே? என்றைக்கு துரியோதனாதிகளை கொன்று குவிப்பது என்று துடித்துக் கொண்டிருக்கிறார் என்னுடைய தந்தைமார்கள். அவருக்கு பக்கபலமாக இந்த அபிமன்னன் இருக்கிறேன்.
சரி.
ஆனாலும் அம்மா, நீ என் கண்ணிலே இருந்தாய்.
கண்ணே,
உன்னை பார்ப்பதற்கு நானும் ஓடோடி வந்தேன்.
கண்ணே,
அரண்மனையில் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன்.
மகனே.
அதற்கு பிறகு யுத்தத்திற்கு போய் தான் தீர வேண்டும்.
சரி.
அரண்மனையிலே என் தேவியாகி உத்தரகுமார்த்தியோடு இருக்கிறேன்.
அபிமன்யு.
அம்மா.
மகனே.
அம்மா.
நான் சொல்வதை கேளுப்பா.
ஒன்றும் ஆகாது. நான் அரண்மனையில் உத்தரகுமார்த்தியோடு இருக்கிறேன்.
சரி.
நீங்கள் அரண்மனையில் இருங்கள். பொழுது புலரும் முன்னே ரணகளம் போவான், வெற்றி கொள்வான் வீரவாள் அபிமன்யு. ஓடு.